பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கன்னியாகுமரி தியான மகா யக்ஞம் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை, எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறும் இடம் விவேகானந்த கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. தொடர்புக்கு nine four triple eight six eight two six zero, nine double four three six nine four one eight three. அனுமதி இலவசம்.
எங்கள் மகால இந்த ஃபங்க்ஷன் நடக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தாத்தா, எங்கள் ஐயா, எங்கள் மாமா எல்லாரும் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருப்பாங்க. அதே வழியில் நாங்களும் பண்ணிகிட்ருக்கோம். இதை இதை செய்கிறது எங்களுக்கு ஒரு அவங்களோட அருள்னால தான் நாங்கள் அதை செய்கிறோம். அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸு, உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் எங்களுக்கு தேவை. இதே வழியில் நாங்களும் போகணும்னு பிரியப்படுறோம். ரொம்ப நன்றி.
பத்ரிஜி ஐயா பிரமிடு இது ரொம்ப எங்களுக்கு பேசலாம் எனக்கு தெரியாது. ஆனால் எங்களுக்கு இது ஊருக்கு வரந்தான். அப்பா ரொம்ப ஆன்மீகத்தில் நல்லா ஆன்மீகம்லாம் ரொம்ப அவர் இது பண்ண மாட்டார். ஆனால் தொண்டு சமூக ஆர்வலர் அவர் தலைமையில் ரெண்டாயிரம் கல்யாணம் நடந்திருக்கு. அப்படி ஒரு அவர் உதவி மற்றவங்களுக்கு செய்கிறதே வெளியே காமிச்சிக்கவே மாட்டார். இப்போ எங்கள் பையன், இந்த எங்கள் அண்ணன் பையன் அதே இதில் அப்படியே இருக்கார். எங்கள் அப்பாவோட இதில் அப்படியே இருக்கார். அண்ணனும் அதே மாதிரி தான் இருந்தார். நாங்கள் இதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருக்கோம். ரொம்ப ப்ரோக்ராம் நாங்கள் இதில் வாங்கம்மா எல்லாருமே இது கலா இது பண்ணணும் கண்ணம்மா சொல்லிகிட்டே இருக்கோம். அது நாங்கள் எங்கள் வீட்டில் இதை நாங்கள் பெரிய ஃபேமிலி, இதை நாங்கள் ரொம்ப வரவேற்கிறோம். நாங்கள் இதில் வந்துடுவோம். இந்த
ஸோ கண்ணம்மா மூலமாக ஃபேமிலி மொத்தமே வந்து இணையிறாங்க. ஸோ இந்த கல்யாண மண்டபம் எத்தனையோ நல்ல விஷயங்களுக்கு இது ப பயன்பட்டிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இந்த ப்ரோக்ராம் மூலியமாக நம்ம கூட எத்தனையோ மக்களுக்கு இதை ரீச் பண்ண முடிஞ்சது. இந்த ஃபேமிலிக்கெல்லாம் நம்ம கடமைப்பட்டிருக்கோம். ஸோ இதே போல் உங்கள் தொண்டு நடந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அதுக்கான எல்லா சக்தியும் ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். ஸோ நீங்கள் எல்லாருமே தியானம் பண்ணி ஆரோக்கியமாக இருந்தாதான் மக்களுக்கு இன்னும் நிறைய செய்ய முடியும் அப்படின்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். Thank you. Music please.
அவங்க இப்போ பேசினது வந்து அப்பாவோட தங்கை. அவங்க எல்லாம் எல்லாமே நாங்கள் அப்பாவுக்கு வந்து நாலு பேர், அதாவது தங்கச்சி நாலு பேர், ஒரு அக்கா. அவங்க எல்லாருமே அந்த அப்போ இருந்து இப்போ வரையும் ஒரே ஒற்றுமையாக தான் இருப்போம் நாங்கள். ஒருமை இப்போ ஐயா வந்து ஒருமைப்பாடை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. நாங்கள் குடும்பம் எல்லாருமே ஒருமைப்பாட்டை அந்த வழியில் இன்ன வரையும் நாங்கள் அப்படி தான் ஒற்றுமையோடு வாழ்ந்துட்டு இருக்கோம் எல்லா பேருமே. அப்பா ரொம்ப பாசமானவர். அதாவது பாசமலர்களில் பார்த்துருப்பீங்க படத்தை தான். நாங்கள் வந்து நிஜத்திலே பார்த்துருக்கோம், அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ரொம்ப நன்றி.
நீங்களா?
மாஸ்டர்ஸ் கிளாப் பண்ணலாமா? நல்லா அழகா கிளாப் பண்ணலாமே. நமக்கு இவ்வளவு அற்புதமான ஒரு ஸ்பேஸ் கொடுத்தாங்க தியான யக்ஞம் நடத்துறதுக்கு.
இந்த ஆன்மீக நிகழ்ச்சிக்கு எங்கள் ஐயா, தாத்தா எல்லாருமே ரொம்ப உதவி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதே வழியில் தான் நாங்களும் பண்ணிகிட்டு இருக்கோம். மிக்க நன்றிங்க.
ஸோ குடும்பம் குடும்பமே சேவை செய்யறதுக்கு முன் வர்றது, எல்லாருமே அதை அதுக்கு வந்து என்கரேஜ் பண்றாங்கன்னா அது சாதாரணமான விஷயம் கிடையாது. அது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம்.
சூரியன் உதிப்பதும் மறைவதும் ஒரே இடத்தில் நிகழும் தனிச்சிறப்பு பெற்ற கன்னியாகுமரியில் மேலும் சிறப்பு சேர்க்க வருகிறது பிரமிட் ஆன்மீக மன்றம் நடத்தும் தியான மகா யக்ஞம். தமிழ்நாட்டில் கல்வி, அறிவியல் முதலிடம் பெற்ற பெருமை மிக்க கன்னியாகுமரியில் ஆன்மீக அறிவியலும் உயர்நிலை அடைய அரிய வாய்ப்பு. முக்கடல் சங்கமிக்கும் குமரி மாவட்டத்தில் நடைபெறப்போகும் தியானம், சத்சங்கம் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் என மூன்றும் இணையும் கொண்டாட்டத்தில் பங்கு பெறுங்கள். என்றும் இளமை மாறா குமரி அன்னை தவம் புரிந்த ஆன்மீக பூமியில் இசையோடு கூடிய கூட்டு தியானத்தில் பங்கேற்று நாமும் பேரானந்த நிலையை அடையும் வாய்ப்பை தவறவிடாதீர்கள். இந்த தியான மகா யக்ஞம் ஆன்மீக தேடலில் உள்ளவர்கள் மென்மேலும் உன்னத நிலையை அடைய உதவும் அற்புதமான திருவிழா ஆகும். நடைபெறும் நாள் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை. எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை இரண்டு நாட்கள் தியான திருவிழா. நடைபெறும் இடம் விவேகானந்த கேந்திரம், கன்னியாகுமரி. அனுமதி இலவசம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine four triple eight six eight two six zero, nine double four three six nine four one eight three, nine zero nine double two two three four nine eight.